சிறு வயதிலே ஒரு குழந்தைக்கு உருவாகின்ற கபத்தை வைத்துதான் திருமண வாழ்க்கை அமைகிறது. இது வரைக்கும் ஒரு 30 வருஷ அனுபவத்துல நான் தம்பதிகள், காதலர்கள் அவர்களுக்கு வழி நடத்தும் போது, கவுன்சிலிங் செய்யும் போது கிட்டத்தட்ட 6000 அமர்வுகள் அவர்களோடு நான் இருந்திருக்கிறேன். அப்ப என்னுடைய அனுபவத்திலிருந்து ஒன்று நான் சொல்லுகிறேன். இதை நான் 30 ஆண்டுகளுக்கு முன்பாக படித்து இப்பொழுது அதை நான் நடைமுறையிலே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு இந்தியாவில் திருமணத்தை பற்றிய ஒரு பிரச்சனை இப்போ இருக்குது. எது சிறந்தது, லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜா? காதலித்து திருமணம் செய்வது நல்லதா அல்லது பெற்றோர்களை ஏற்பாடு செய்து அந்த திருமணம் சிறந்ததா? என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன், இதில் இதுதான் சிறந்தது, இது சிறந்ததல்ல என்றெல்லாம் கிடையாது இந்த அனுபவம். ஆனால் சிறு வயதுல நீங்க பெற்ற அன்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை பற்றிய ஒரு வரைபடம் உங்கள் மூளையிலே பதிந்திருக்கிறது. அதை தான் லவ் மேப் என்று சொல்வார்கள். அப்ப உங்களுடைய லவ் மேப் எப்படி இருக்கிறதோ அதை வைத்து தான் திருமணம் அமைகிறது. அது லவ் மேரேஜா இருக்கலாம், அரேஞ்சு மேரேஜா இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எப்படி லவ் மேப் இருக்கிறதோ அதே போன்று உள்ளவர்களைத்தான் கவர்ந்து இழுக்கிறீர்கள்.